எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த காலகட்டத்தில் அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படிங்கிற விஷயம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நோக்கம் தான் இந்த வீடியோ. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு குறி வச்சா அதை வந்து சரியாக செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டார்கெட்டை நோக்கியே ஓடக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் பயிற்சியாகி நான்காம் பாவம் அப்படிங்கிற இடத்துக்கு போவார். அதாவது அர்த்தாஷ்டம சனியாக போக போறாரு. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பண விரயம் அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு கொடுக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்கு சரியான காலகட்டம் இல்லை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அது வந்து அமையிறது ஒன்றா இருக்கும். புரியுறதுங்களா? உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி நடக்காது. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எப்படி நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது இது வந்து உங்களுக்கு சாதகமான காலகட்டம் இல்லை, உங்களுக்கு வந்து பண விரயம் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிறைய எதிரிகள் அப்படிங்கிறது உருவாவாங்க. அதுவே வந்து உங்கள் கூடவே இருந்த நபர்கள் உங்களுக்கு எதிரியாக உருவாவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. இவர்கள் தான் வந்து உங்களோட எதிரி அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஈஸியாக வந்து விலகிட முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களோட எதிரி யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறதையும் உங்களோட எதிரி அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கொள்வது சிறப்பு. நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக சில ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஃபிசிக்கலாக நீங்கள் சில ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது கூட உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பார்வைங்கிறது கிடைக்கும். அப்போ ஆறாம் இடம் அப்படி ரோகஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு அப்படின்றது கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு ஆகிறதுக்குலாம் சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களை ஹெல்த் அப்படிங்கிறத பார்த்துக்கொள்வது சிறப்பு. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் பாவத்துக்கு சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால உங்கள் வேலையில் எந்த விதமான குறையும் இருக்காது. வேலையை வந்து ரொம்ப முழுவதுமாக ரொம்ப ஆத்மார்த்தமாக திருப்திகரமாக செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். ஆனால் இன்னொருத்தரை நம்பி இவங்க இருக்காங்க, இவங்க பார்த்துப்பாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு செயலை இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் நம்பி ஒப்படைச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த நபர் மூலயமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற காரணத்தினால எதையுமே யாருக்கிட்டையுமே முழுவதுமாகவே ஒப்படைக்காமல் உங்களுடைய மேற்பார்வை அப்படின்னு அதில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அதில் வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும், அப்போ தான் அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு வந்து இந்த சனி பார்வை அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்கிற செயல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா குருவோட பார்வையும் உங்களை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கும். அதாவது உங்களோட ராசி அதிபதி அப்படி சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிறது ஏழாம் பாவத்திலிருந்து உங்களை பார்ப்பார். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் சனி பார்வை அப்படின்னு உங்களுக்கு ஸ்லோ அப்படிங்கிற விஷயம் செஞ்சாலும் குரு பார்வைங்கிறது கூடுதலான ஒரு பலம் அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களால் ஒரு டார்கெட் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டார்கெட்டை நோக்கி உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் உங்களை புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில், புரியுறதுங்களா? இந்த குருவும் சனியும் மாறியதற்கு பிறகு ஜூன் ஜூலைக்கு பிறகு உங்களை நீங்கள் கொஞ்சம் புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் பயிற்சியாகி ஏழாம் பாவத்துக்கு போக போகிறாரு. உங்களுக்கு இருந்த பெரிய கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். புதிய கடன் வாங்காமல் உங்களை பார்த்து கொள்வது சிறப்பு. அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வரணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறத ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்கள் மனைவி மூலம் உங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு இருக்குது, உங்கள் கணவன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வரும். இந்த குழந்தைகளுக்காக சில செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படி சொல்லுவோம். இல்லைனா அவங்களுக்கு வந்து ஒரு மைனரான ஒரு சர்ஜரி அப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் அப்படி இருக்குது. அதே போல் அவர்களால் கொஞ்சம் மனக்கசப்பு, கொஞ்சம் மன ரீதியான குழப்பம் அப்படி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களோட பங்காளிகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களோட உடன் பிறந்தவர்கள் இல்லை உங்களோட பங்காளிகள், உங்களோட உறவினர்கள், அவர்களாலையும் சில தொல்லைகள் சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்தினோட ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும். அது போக போக சரியாயிடும் அப்படிங்கிறனால அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் செய்ய முடியாது. அதனால் எதுவாக இருந்தாலும் கடவுள் இருக்கிறார் பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு தைரியமாக துணிச்சலாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் விஷயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க ரெண்டு பேரோட ஹெல்த் அப்படின்றது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது சிறப்பு அப்படிங்க சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது, அதாவது ஜூன் ஜூலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்னு உங்களுக்கு வரும். பணம் ஒரு வழியில் வந்தாலும் பணம் ஒரு வழியில் செலவாயிட்டே இருக்கும். புரியுறதுங்களா? வருவது வந்து ஒரு சைட்லேருந்து வருது அப்படின்னா போகிறது வந்து ரெண்டு சைட்லேருந்து போகும். அப்போ வந்து நீங்கள் டியூவல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறதோட நீங்கள் உங்களோட ஒர்க் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். நீங்கள் வந்து ஒரு ஒர்க் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் ரொம்ப லாயலான ஒரு பர்சன். அப்போ நீங்கள் எல்லாருமே நீங்கள் முழுமையாக நம்பிடுவீங்க. அந்த நம்புறதுனால தான் பிரச்சனை அப்படின்னு வரும். நம்பிக்கை அப்படிங்கிறது நீங்கள் வைப்பது அப்படின்னு உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது பலகீனமாக மாறும் அப்படிங்கிற காரணத்தினால யாரையுமே முழுமையாக நம்பி ஒரு செயல் அப்படின்னு செய்யாதீங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நான் இதில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். புரியுறதுங்களா? அதே போல் ஆடம்பர செலவு அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆடம்பர செலவு அப்படின்னு இருக்கும் பொழுது அது வந்து உங்களோட சொசைட்டிக்காக இருக்கும். அதாவது இவங்க என்ன என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசனை அப்படின்னு இருக்கும். யார் என்ன நினைச்சாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் புரிஞ்சு அதற்கேற்றாறு போல் நீங்கள் செயல்படுத்திங்கன்னா நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது வந்து குரு தசையாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப மேம்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான முயற்சி அப்படிங்கிறது இந்த குரு அப்படிங்கிறது செய்வார் அப்படின்னு சொல்ல முடியும். புதுசாக சில ஸ்கில்ஸ் அப்படின்னு நீங்கள் கற்றுப்பீங்க, புதுசாக சில லாங்குவேஜ் அப்படின்னு நீங்கள் கற்றுப்பீங்க. உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சி அப்படின்னு கட்டாயம் நீங்கள் செய்வீங்க. குரு தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா, இல்லை குரு புத்தி நடந்திருந்தாலும் கூட அது நடக்கும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து சுக்கிர தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த சுக்கிர தசை அப்படின்னு நடந்துட்டு இல்லை சுக்கிர புத்தி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு கொடுக்கும். பெண்களால் சில பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். பெண்களாக இருந்தால் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களால், அதாவது உங்களோட கொலீக்ஸ்னால கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்னு வரும் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக, அதாவது யாரையுமே முழுமையாக நம்பி எதையுமே நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சரி, புரியுறதுங்களா? பெண்களாக இருந்தீங்கன்னா எதையுமே யார்கிட்டையுமே வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸுங்க, இவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணீங்கன்னா உங்கள் பர்சனலான விஷயத்த அது நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி செவ்வாய் தசையாக இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் அப்படி விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னு உங்களோட உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்ற பூர்வ புண்ணியாதிபதி, விரயஸ்தானம் அப்படின்ற பன்னெண்டாம் அதிபதி. இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் போய் ஆறாம் பாவத்தில் போய் மறைவார். உங்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் அப்படின்னு நல்ல ஒரு பலம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்தால் உங்கள் உடன் பிறந்தவர்களால் சில ஆதாயங்கள் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. மறைமுகமான சில செல்வங்கள், மறைமுகமான சில சொத்துக்கள் அப்படின்னு வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். உங்கள் ஜாதகத்துக்கு வந்து சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். சனி தசை நடந்ததுன்னா நிறைய விரயம் ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாருக்கும் அது வாக்கு கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த இந்த டைமில் இந்த செயலை நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதற்காக நீங்கள் உடல் வருத்தி நீங்கள் வேலை செய்வீங்க, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் ஒரு முடிவு அப்படின்னு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நான் சொன்ன உங்களுக்கு சனி தசாரியோ இல்லை சனி புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது ஸ்லோவாக இருக்குது, இது நம்மளால் முடியாது, இதை நம்மளால் செய்ய முடியாது, நான் நிறைய தடவை போயிட்டு வந்த வேலை நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட முயற்சியை உங்களுடைய கடமையை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதற்குண்டான ரிசல்ட் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு சனி தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சுன்னா, இதே வந்து உங்களோட ஜாதகம் நடக்கக்கூடிய தசைங்கிறது புதன் தசையாக இருந்தால் திருமணம் அப்படின்னு கைகூடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்குவதற்கான வாய்ப்பு அப்படின்னு இருக்குது உங்கள் ஜாதகத்துக்கு. அதே போல் புதுசாக சில ஸ்கில்ஸ் அப்படின்னு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ அல்லது புத்தியோ சூரியனோ அல்லது சந்திரனோ இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூரிய தசை, சந்திர தசை, சூரிய புத்தி, சந்திர புத்தி அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு புக்தி அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் உங்கள் குடும்பத்துக்காக நேரம் செலவு செய்வது ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த சூரிய தசையோ அல்ல சந்திர தசையோ நடந்துருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு கொடுக்குமே தவிர உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக உழைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்காது. அப்படிங்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சிம்பிளாக கேட்டிங்கன்னா பணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். யாரையும் முழுமையாக நம்பி ஒரு செயல் அப்படின்னு சொல்லி செய்யாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது நல்லது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.